ரொம்ப நன்றிங்கண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்கணும் தானே நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடைச்ச அனுபவத்தில் தானே இந்த கத படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்த அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேற்று அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா மகன் தான் இருக்குது ரூபா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியும் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்னைக்கு இருக்கிற ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமாமா உன்னுடைய பீஸ்ல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படி உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படிதான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்கு ஓகே அது ஓகே அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மனக்கடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி ஆமா அந்த வீடியோ பார்க்கா டே ரொம்ப நல்லா இருந்துச்சுடா டே அந்த இடத்துல நீ பேசுனது ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப இதுக்கான ஆடியோக்கு நீ வரணுமாமான்னு நான் கேட்குறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துருவேண்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்னு பாக்கா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போகாம கொடுப்போம் ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் இருக்குமாமா அது லவ்யும் மாமா ரொம்ப நன்றி மாமா எங்கண்ண சசிகுமாரே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்க சசின் இருந்த நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னோடனே எவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோன்னு எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் தயாரிக்கும் குமாரன் யோசிச்சுட்டே இருந்தாரு டைரெக்டர் சார் சொன்ன எப்படி கேட்கலான் அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலாம் பழக்க வழக்கத்துக்காக மதுரை காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிரமணியிருந்தாரு அதனால குத்துணை நண்பனாக இருந்து இதான் மறந்துருக்கின்ற ஒரு வண்டி கரெக்டாக போயிட்டு இருக்கிறா குத்தணைவின் நண்பனாக இருந்தால் செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பர்வன் நண்பனாக இருந்தால் பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணு என்ன வேணும் கேட்பார் அண்ணே அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பாக செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா செய்தே போல உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாப்புல சார் அண்ணே நான் மட்டும் கேட்டோம் என்ன குடும்பமாக போய் மொத்தமாக கேட்போம்னே இல்லை சார் நீ முன்னாடி போய் கேளுங்க இல்ல புள்ளி சார் அனுப்புங்க இருப்போங்க அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி என்ன வந்து சொன்னா வெற்றி நான் தான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்றோம் அப்போ எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈராசாரம்னு என்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணன் கேட்போம்னே அப்படின்றாரு அண்ணன் கேளுங்க அண்ணன் கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப அவர் தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல வந்துட்டாரு அண்ணன் என்னாச்சு நான் இல்லை அண்ணன் ஓகே ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பா பண்றேன் டேட் சார் எப்படி ஆகும் கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவன் சொல்லிருந்தேன் சரண் நான் எனக்கு சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பாதுமா கதை கேட்டார் அவர் கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தார் அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்றதுக்குள்ள பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விளைக்கு விளைக்குன்னு போய் டக்குன்னு ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்கன்னா வெளியில ட்விட்டர்ல போட்டுடாமட்டேன் இதுங்க கொஞ்ச நேரம் இருக்கு என்ன அவர் ஃபர்ஸ்ட் நம்ம நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோம் அப்படின்னு யோசிக்கிட்டுங்க அவருக்கு நினைக்க வரலங்க எங்க அண்ணன் அதுக்குள்ள நியூஸ் கொடுக்க பாக்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட சுட கொடுத்து விட்டுருவோங்க நியூஸ் ஆக்கிருவோங்க ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியா இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாற விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நிகழ்ச்சியுடன் நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என்னை இயக்குன எல்லாத்துக்கும் அதே எங்கள் அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கண்ணனுக்கும் அந்த பங்கு நிறைய இருக்குன்னு நான் சொல்லுவேனே எந்த நேரத்தில் நிறையா படங்களை நான் உங்க எங்க கன்னியானி பாடி லாங்குவேஜை நான் ஃபாலோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்தில் கடவுள் படத்தை நிக்கிறப்ப கூட கதை நயனாக நான் நின்றுக்கலானே ஆனால் நான் சுந்தர ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நான் பார்த்தேன் எனக்கு எப்போவுமே நீங்கள் அப்படிதானே ரொம்ப நன்றிதான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்க இருப்பீங்கன்னு எப்பவுமே இருப்பீங்கண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியா இருந்தா சேர்த்த என் குடும்ப இருந்தால் இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்ப பேசிக்கிட்டு இருக்காப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிவிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்ல என்னன்னு சொல்றேங்க ஆமா தம்பி அண்ணன் சூப்பர்ண்ணே அண்ணன் சூப்பர் தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி என்கிட்ட உள்வாங்க போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்லே அண்ணனே நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோ நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அதுக்கடியே தான் வேறு ஒரு நடிகர்னா நீங்கள் வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமாக இருக்குன்னு அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப கூட்டி போங்கண்ணே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலண்ணே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மானு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போதே கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்ண்ணே வாழ்த்துக்கள் என்ன இதை சிறுத்துக்கள் சந்தோஷமாக சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடி பேசாமிட்டு அவுட்லேயே இருக்காருங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரின்னு நான் ரெண்டு டபுள் டபுள் கியூஎஸ் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்பில இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ அதுலாம் சொன்னீங்கன்னு இல்லைன்னா அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட் வேணும் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போயிடுச்சுன்னு சீன எடுக்கிறது சாரின் அப்படின்டாப்பில தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டிங்க இதைத்தான் நான் போயிட்டு அவுட் பட்டேன் நீங்கள் கரெக்டாக போயிருவீங்க அப்படின்டாப்பில தம்பி இப்போ சொல்கிறேன் தம்பி நான் வண்டியை நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்த தம்பி ஒரு ஒருவேளை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்கப்ப சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்ல ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ள போயிட்டே இருங்க கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பயமா கொஞ்சம் பயமாதான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுங்க இருப்பாங்க அதை கட்டி ஓடிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்டை திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் எங்கன்னா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் நீ ஓடிறா அப்படின்ட்டாரு மோசமான பதிவாட்டா இருக்குன்னு நினைக்கிறேன்னு அதை தாண்டி டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தட்டு சப்போர்ட் பண்ணி தள்ளி தள்ளிபடிக்கிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கே ஆளு இல்ல அங்கே நாள் திரும்பி திட்டு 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 திருஞ்சு ஓடியாருங்க அந்த பை டிராவல்ஸ் எஸ்கேண்டு அந்த டிராவல்ஸ் வரும்னு டிராவல்ஸ்ல டக்குன்னு ஜம்ப் பண்ணி படியில ஏறிங்க திரும்பி சாரினே பிரேக் பிடிக்கலனே வண்டி நேரம் போயிருச்சுனேன் அப்போல்லாம் சொன்னால் நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்சளவுக்கு நம்ம வந்தாலும் நான் சொல்ல எப்போவுமே அந்த தம்பி சொல்லாப்புல ஆனால் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சால் நான் கண்டிப்பாக நம்ம இன்னும் பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பாகண்ணே எங்கள் அண்ணன் வெற்றமான கொடுத்த பாதைகளோ போயிகிட்டே இருக்கேங்க ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்குது தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு கொடுத்து இங்கே வந்துட்டாங்கய்யா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆகுங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்டாப்ல கூப்டான ஒரு படத்தை கொடுத்தாப்ல கொடுத்து நீங்க கதை நயனாவே ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அறிஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா அன்னைக்கு பெர்லியான அங்கங்க எங்கெங்கயோ போயிட்டே இருக்கேன் இன்னும் மேப்ல பாக்காத கண்டுல நிறையா இருக்கு தம்பி நாலு கட்சி வெளிநாடு போறாப்புலையா விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்தி அவருக்கி நினைக்கிறேன் இந்த வினோத்த பத்தி வெற்றுமாங்க அன்னைக்கு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் இந்த ஒரு படம் கமிட்டா இருக்குன்னு அப்படின்னு மற்ற படம் சில படங்க ஐடியா கேட்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்ல அமர்ஜென்ஸ் கிடைக்குன்னு கிடைக்கும் சொன்னாங்க அண்ணன் இந்த விண்ணோத்து படம் இருக்குன்னு சொன்னேன் அவனை மிஸ் பண்ணிடுறாரு அப்படின்னு சொன்னார் அண்ணன் அவனை மிஸ் பண்ணிடுறாருங்க அவன் சிறந்து இந்தியாவில முக்கியமான ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்ல கண்டிப்பா அந்த தம்பி வருவாரு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்க அண்ணன் சமுத்திர கண்ணியண்ண அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ளே ஆசைப்பட்ட எல்லாருமே பேசினாங்க வழக்கம்ல குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் என்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவளை பிஸியா இருப்பாரு ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணால யாரும் ஒரு ஹஸ்பண்ட் ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு